சினிமா பின்னணி பாடகி suchithra கடந்த ஆண்டு சினிமா பிரபலங்களை பற்றிய மோசமான புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். இதனால் தமிழ் திரையுலகமே பெரும் சர்ச்சைக்கு ஆளானது. அதன் பின் தன் ட்விட்டர் பக்கத்தில் மீண்டும் மீண்டும் சினிமா பிரபலங்களின் ஆபாச புகைப்படங்களையும் வீடியோக்களையும் தொடர்ந்து வெளியிட்டு மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தினார். இது குறித்து அவரது கணவரும் நடிகருமான கார்த்திக் suchithra மனநிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி அவரை மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்து வருவதாக தெரிவித்தார். அதன் பின் சுசி ட்விட்டர் பக்கத்தில் போலி அக்கவுண்டில் இருந்து சில விஷயங்கள் புகைப்படங்களை வெளியிட்டு வருவதாக பாடகி suchithra தரப்பு கூறியிருந்தார்கள். இந்நிலையில் இந்த ட்விட்டர் பக்கம் மீண்டும் செயல்பட துவங்கியுள்ளது. மீண்டும் அடுத்த leelai விரைவில் வர இருக்கிறது என்று அந்த ட்விட்டர் பக்கத்தில் செய்திகள் வெளியாகி வருகிறது. அது என்ன ட்வீட் என்றால், ரஜினி கபாலி படத்தில் பேசும் பஞ்ச் டைலாக்கான வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, எப்படி போனேனோ அப்படியே திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு என்று சில ஆபாச புகைப்படங்களுடன் அந்த ட்வீட் வெளியானது. அதோடு மட்டும் நிற்காமல் எந்த நடிகையின் வீடியோ வேண்டும் என்ற கருத்து கணிப்பையும் நடத்தி வருகின்றன. இதனால் தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் அனைத்து சினிமா துறை பிரபலங்களும் அதிர்ச்சியும் கலக்கத்திலும் உள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு TamilFuntime சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.